அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி அருகில் உள்ள அக்ரஹாரம் கிராமத்தின் மேற்கு பகுதியில் ஒரு நடுக்கல் ஹீரோ ஸ்டோன் பார்வையிட உள்ளோம். அதை பற்றி விரிவாக K H R D T Tamilselvan ஐயா அவர்கள் விளக்குவார்கள். இதனுடைய உயரம் ஐந்தடி ஆறு அங்குலம். இந்த நடுக்கல்லின் அகலம் மூணு அடி பத்து அங்குலம்.
இப்போ பாலாஜி சார் சொன்ன நடுகல் இதுதான். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நடுகல் இருக்குது. அதாவது தமிழகத்திலேயே அதிக நடுகற்களை கொண்ட மாவட்டம்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சொல்லுவாங்க. அந்த மாதிரி அக்ரஹாரத்தில் இருக்கிற இந்த நடுகலை பார்க்க வந்திருக்கோம். இந்த நடுகல் பார்த்திங்கன்னா மிக உயரமான நடுகல். வழக்கமாக ஒரு நாலு அடி தான் இருக்கும் நடுகல் எல்லாம். இந்த நடுகல் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய அஞ்சரை அடி உயரம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீரனை காமிச்சிருக்காங்க. இந்த வீரன் ஒரு கையில் வாள் வச்சுருக்கான், ஒரு கையில் கேடயம் பிடிச்சிருக்கான். கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஆபரணங்கள் இருக்குது. இந்த கொண்டை, அப்போ வந்து ஆண்களும் கொண்டை போட்டுக்குவாங்க. இந்த பகுதியில் நடைபெற்ற ஒரு சண்டையில் வந்து இவன் இறந்துட்டு இருக்கான். இறந்ததுனால அந்த காலத்தில் வந்து கணவன் இறந்துட்டா அவனோட அவனை சிதையில் போடுறப்போ அவளும் அந்த சிதையில் வந்து இறங்கி உயிர் துறப்பாள். அந்த மாதிரி இங்கே இருக்கிற மனைவி வந்து உடன்கட்டை ஏறி இறந்திருக்கிறார். இந்த உடன்கட்டை ஏறும் வழக்கம் ஆங்கிலேயர் காலத்தில் தான் வந்து தடுக்கப்பட்டுச்சு சட்ட ரீதியாக. இந்த நடுகல்லோட காலம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இருநூறு வருடங்கள் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே காலில் ஒரு அணிகலனும் இவன் போட்டிருக்கான், இங்கே தெரியுது. இந்த பெண்ணை பார்த்தீங்கன்னா உடன்கட்டை ஏறிய இந்த பெண் வந்து கையில் ஒரு மதுக்குடுவை வச்சு, அதாவது சிதையில் விழுறதுக்கு முன்னாடி ம அவங்களுக்கு வந்து ஒரு சடங்கு மாதிரி மது அருந்தும் வழக்கம் வந்து அந்த காலத்தில் இருந்திருக்கு.
இந்த நடுகலோட காலம் பார்த்தீங்கன்னா இரநூறு வருடங்கள்லேருந்து இரநூத்தி ஐம்பது வருடங்கள் வந்து பழமையை கொண்டது. இந்த இடம் வந்து புதர் மண்டி கிடந்துச்சு. அப்போ இந்த நடுகல்ல பார்க்க முடியல. ஊரக வேலைவாய்ப்பு துறையிலிருந்து இந்த பகுதியை க்ளீன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த நடுகல் வழிபாடு தொடர்ந்துருக்கு. இங்கே வந்துருங்க. இந்த கீழே பார்த்தீங்கன்னா இந்த நடுகல் வீட்டோட பலகை கற்கள் தான் இது. வந்து ஒரு நடுகல் வீடு, அந்த வீட்டோட பலகை கற்கள் தான் இது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.